Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ரொம்ப நாளாக இருந்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து முயல் கறி செஞ்சு போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருக்கீங்க. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முயல் கறி வந்து செஞ்சு சமைச்சு வீடியோ போட போகிறோம். ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வந்து இங்கே காமி பீஸ் பீஸாக வந்து நமக்கு தேவையான அளவு வெட்டியாச்சு. இப்போ நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி சமைக்கிறேன்னு வந்து சொல்ல போகிறேன், பாருங்கள். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் கறியெல்லாம் வந்து அலசி சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்துக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் தக்காளி நறுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளி நறுக்கி முடிச்சுட்டு எல்லாம் செட் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வந்து சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிடலாம். வாங்க, மேலே தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்கேன். எப்படி இப்போ வெட்டணும் இந்த கறி சமைக்கிறதுக்கு? இப்படி தான் வெட்டணுமா? எல்லோரும் இப்படி தான் வெட்டுவாங்க. இல்லை, நீங்கள் பீஸ் பீஸாக சின்ன சின்னமாக அந்த மாதிரி இது மெத்தட் இருக்குமே.
இப்போ நல்ல இது வதங்கிரும். தக்காளி எப்படி போட்டாலும்
எப்படி வெட்டினாலும் அதைங்க. அதனால் வந்து எந்த மாதிரி வேணாலும் வெட்டிக்கலாமா. அடுத்து நீ வந்து வெங்காயத்தை லைட்டாக வெட்டி கொடுத்தீங்கன்னா தோல் உரிச்சிக்கிட்டு இருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரிச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து முயலை வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்க மாட்டேங்குது. அதான் வந்து லேட் ஆகிடுச்சு வீடியோ. இல்லைன்னா நாங்கள் கிடச்சிருந்துச்சுன்னா நாங்கள் அப்பயே போட்டிருப்போம்.
இருக்கு.
ம் ம் இந்தா இந்தா.
இல்லை எடுத்து இருக்கு.
ம் ம் அடுப்பு செட் பண்ணுவேன்.
ம்
ம் ஓகே மக்களே, வாங்க நறுக்கியாச்சு, அடுப்பு செட் பண்ணுவோம். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது. அதனால் ஐயோ கேமரா விழுந்துருக்குறேன்.
எங்கே
பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சமைச்சிட்டு போகணும். ஏன்னா வந்து மழை வர மாதிரி இருக்குது. காற்று பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சிட்டே இருக்குது. மே பார்த்தீங்கன்னா மூடி மூடியாக இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த சரியான மழை. அதனால் வந்து நேற்று எடுக்க வேண்டிய வீடியோ இன்றைக்கி வந்திருக்கோம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நேற்று சாயந்தரமே வந்து வீடியோ வந்திருக்கோம் உங்களுக்கு. அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
வெங்காயம் இந்த தக்காளி நறுக்கியாச்சு.
நறுக்கிட்டியா? அடுத்து என்னென்ன எடுத்து போடணுமோ, இந்த சட்டி, இந்த எண்ணெய், கடுகு, இந்த கடுகு உளுந்த மாதிரி போடுவாங்க.
சட்டியை வச்சு பார்த்தியா? சட்டி சின்னமாக இருக்கு.
கடுகு சோம்பு, சீரக சோம்பு தான் நினைக்கிறேன்.
கடுகுனா கிடையாது.
அந்த பட்டை வாங்கிட்டு வந்தோமேடா.
கடுகு கடுகு பட்டை அதுலேயே இருக்கு எல்லாமே.
சரி சரி, பட்டை வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாத்தையும் போட்டுருவோம், போட்டுக்கலாம். ஓகே, வெற்றிகரமாக அடுப்பு பற்ற வச்சாச்சு.
வச்சு பாரு.
ஐயோ, அடுப்பு கொஞ்சம் சுருக்கணும் ப்ரோ. அடுப்பு பற்ற வச்சக்கப்புறமாடா.
Right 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 right.
ஓஹோய்,
Okay, ஆளாண்டா பர்ஃபெக்டாக இருக்குடா.
கல் சாயுதியா?
இரு, கல்லை திருப்பி போட்டுக்கோ. ம் இப்போ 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 ம் ஓகே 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 நண்பர்களே, அடுப்பு பர்ஃபெக்டாக நிற்கிது.
ஓஹோய்,
ஐயோ, இப்போ வைக்கக்கூடாதா?
மக்கில வச்சு பார்த்தோம்.
ஓகே நண்பர்களே, அடுப்பு செட் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து முன்ன பின்ன கறி சமைச்சது கிடையாது. ஃபஸ்ட் டைமாக வந்து நம்ம நீங்கள் சொன்னதுக்காண்டி ஃபஸ்ட் டைமாக வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். முயல் கறி எப்படி வருதுன்னு தெரில, வாங்க போக போக பார்ப்போம். நீ சமைச்சிருக்கியா ஏற்கனவே?
எப்பயோ சமயத்தில் ஒரு வாட்டி சமைச்ச ஞாபகம் இருக்கு.
ஏதோ அனுபவம் இருக்குல்ல, ஒரு இடம் இப்போ பண்ணியிருக்கல, அது போத விடு. இப்போ வந்து சட்டி வச்சுக்கலாம். சட்டியை வச்சுட்டு நம்ம எப்போதும் போல் வந்து சமைக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் அங்கே இருக்குது. எண்ணெய் வேறு என்னடா,
எண்ணெய் ஊற்று முதல்ல.
எண்ணெயை ஊற்றி காய வச்சிரு முறியா.
சட்டி காயட்டும் முதல்ல.
ஓகே, சட்டி காஞ்சிச்சா? காஞ்சிருக்கணும், சுடுது, காஞ்சிருச்சு.
ம் ம்
தேவையான அளவு எண்ணெய். இது போதுமா பார்த்துக்க? எண்ணெய் போதும்ல?
ம் போயிடு.
ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சு மக்கள். ஐயோ, எங்கிட்ட எங்கிட்ட ஊற்றுதுடா, தப்பாக சரியில்லைன்னு நினைக்கிறேன்டா. ம் நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சக்கப்புறம் வந்து நம்ம பட்டை வகையை போட்டுக்கலாம் பிச்சு. இந்த இருக்குது பட்டை வகை 10 ரூபா பாக்கெட்டு. எல்லாத்தையும் போடுவோம்.
ம் ஒரு பட்டையை மட்டும் எடுத்து உடச்சி
எடுத்து எடுத்து வச்சுக்குவோம். நம்ம மற்றதெல்லாம் போட்டுக்குவோம்.
போடு போடு போடு.
இதில் சீரகமாக சோம்பாடா இதில்?
ஆட்டுக்கறி நான் சமைக்கிற எல்லாத்தையும் போடுறேன்.
ஏ அப்புறம் இது போடலாமா போடக்கூடாதா?
போடு பார்த்துக்கோ.
ஏ தெரியல, எனக்கு தெரியாது, அதனால தான் எல்லாத்தையும் கொட்டிட்டியா.
போடு கொஞ்சம். அது பட்டையை போட்டு கொஞ்சம்.
இந்த வாசனையாக இருக்குமா?
ம் கிண்டி விடு. எல்லாத்தையும் போடாத.
ம்
ம் ரைட்டு.
ரெண்டு எல்லாமே அங்கேயே இருக்குடா. இதே கறிக்கிடுச்சுடா.
வெங்காயம் வெங்காயம்
ஐயா, பக்கத்தில் வச்சிருக்கணும் எல்லாத்தையும். இருக்குடா இருக்குடா. ஓகே மக்களை, பார்த்தீங்கன்னா அவசர சமையல் வெங்காயம் போட்டுக்கிறோம்.
அவசர
அடுப்பு நிறைய எடுத்துக்கண்டா. ஆ சொல்லு.
வெங்காயம் வெங்காயம் வதங்கிருச்சு, போடுக்கோமா.
அதனால் தக்காளி போட்டுக்குவோம்.
தக்காளியை போடு.
தக்காளி அடுத்த சமையல் மாஸ்டரு
சாமி மாசினா கிடையாது, ஏதோ.
ஏதோ நம்மளால் முடிஞ்சது.
ம்
அடுத்து என்ன பண்ண தெரியுங்களே?
சரி சரி.
என்ன சொல்லிடு டக்குன்னு.
அடுத்து என்ன? கறிதே
அடுத்த கறியா? Okay right.
வதங்கடாது.
வதங்கினதுக்கப்புறம் நம்ம கறியை போட்டு வதக்கிக்கலாம்.
ம்
ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா வந்து முயல் கறி வந்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இது நல்லா தண்ணி வந்து இருத்துட்டு போட்டுக்குவோம். இந்த வரைக்கும் எவ்வளோ தண்ணி ஊற்றுதுன்னு. ஓகே, இப்போ வந்து முயல் கறியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஒரு அல்வின்னு ஒருத்தர் நண்பர் பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கடி கமெண்ட் பண்ணியிருந்தார், முயல் கறி போடுங்க போடுங்கன்னு. அதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா கமெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு இந்த செஞ்சு போட்டிருக்கோம். பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் 2-3 பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி பழைய கமெண்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் தேடி எடுக்க முடியல, பேர் என்னன்னு தெரில. ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கறி வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு.
லைட்டாக, ரொம்ப வேணாம், கம்மியாக கம்மியாக.
இந்த பாருங்க, கொஞ்சமாக போட்டுக்கிறேன் பாரு, போதுமா?
ம் போடு போடு, இன்னும் கொஞ்சம். ஓகே ஓகே போதும்.
போதுமா? ஓகே நண்பர்களே, பத்தலைன்னா கல்ல போட்டுக்குவோம். கூட போட்டுச்சுன்னா வந்து கச்சி போயிடாம அதிகமாக சாப்பிட முடியாது.
ம் லைட்டாக தண்ணி ஊற்று,
கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமா? இந்த வாட்டர் can இரா ஒரு நிமிஷம் தான். பக்கத்துலேயே பக்கத்துலேயே வைக்கினா கேட்கல, எல்லாம் லாங்கில் இருக்குது.
லைட்டாக ஊற்று.
லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம்
ம்
பாரு.
ஊற்று இன்னும் கொஞ்சம். ஆ போதும் விடு.
ஓகே, தேவையான அளவு தண்ணி. இது வந்து நம்ம கிரேவி மாதிரி சாப்பிட போகிறோம் பாருங்கள்.
இஞ்சி பூ
அடுத்த இஞ்சி பூண்டா? ஓகே மக்களே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். இந்தரா இது எப்படி எப்படி வீடியோ எடுக்கிறியா? இது எல்லாத்தையும் போடணுமா ஒரு பாக்கெட்டு?
போட்டு விடு, ரெண்டு வாசனை தானே சும்மா.
ஓகே மக்களே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். புரியுதா வீடியோவில்? நீ கொஞ்சம் போட்டுக்கோம்டா, அதிகம் போட்டால் தான் இருக்கும்டா.
அதை போடுயா, போட்டு போது பாக்கெட்டை போட்டு.
ஆ, ஒரு பாக்கெட்டை ஃபுல்லாக போட்டுருவா?
ம்
ஏ என்னடா சொல்கிற?
போடு.
ம், ஏ அடி பிடிக்காத அடி பிடிக்காத, கிண்டு கிண்டு கிண்டு.
ம்
இங்கே வேண்டாம், கேமரா கொண்டு.
ம் வாசனை வருதா?
வாசனை வருது எல்லாமே. என்னென்னா அடுப்பு நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்குங்களா, கரெக்டாக அந்த டயத்தில் கரெக்டாக போட்டால் தான் நல்லா நல்லாயிருக்கும். அந்த வாசனை வருது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னே.
ம்
அடுத்து இந்த மிளகா பொடி போடணுமா?
நம்ம சிக்கன் பொடி வாங்கிட்டு வந்து போட்டு விடு.
சரி சரி. ஓகே நண்பர்களே, நான் கொஞ்ச நேரம் ஆனோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா பொடிக்கு பதிலாக நம்ம வந்து சிக்கன் மசாலா பொடி வந்து போட்டுக்கிறோம் உள்ளக்க கொஞ்சமாக. இன்னும் கொஞ்சம் போடவா?
போடு போடு.
போதும்னா போதும் சொல்லிடு.
ம்
போதுமா? பாரு காற்றுல பறக்குதுடா.
கொஞ்சம் போடு. ஆ போதும் விடு.
போதுமா?
ம்
ரைட்டு. கொஞ்சம் சிக்கன் மசாலா அப்படி போட்டோமா. அது வந்து வறுவல் பொடி கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு வந்துருங்க. வறுவல் மசாலா அதை கொஞ்சம் போட்டுக்குவோம். இந்த அதை இப்போ ஓப்பன் பண்ணுறியா? இந்த கத்தி. ம் இன்னும் நிறையா போட்டடா, நிறையா போட்டடா. ஏ எரிய போதுடா.
பார்த்துக்கோ விடு.
அது என்ன கலர் இப்போலாம் கலராக இருக்குது.
ஆ கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு வந்து வீட்டில் போட்டு வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து கையில் எடுக்கிற மாதிரி ஆகிடுச்சு.
ஊற்று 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 ஊற்று. ஆ போதும் விடு.
போதுமா?
ம்
ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து வச்சுட்டான் பதத்தில்.
நீ வேகிற மட்டும்தான்.
என்னை வந்து நல்லா வேகணும். வேகிற மட்டும்தான் வேலை. நம்ம எல்லாம் அங்கே சேர்க்க வேண்டியதாக சேர்த்தாச்சு, உப்பெல்லாம் போட்டாச்சு. வெந்த நேரம் சாப்பிட வேண்டியது. பாருங்கள் கறி எந்த அளவுக்கு இருக்குன்னு. லெக் பீஸ் தெரியுதா? ஓகே.
நீ வேகிறதே.
ஆமாம்,
நீ நல்ல மனமாக இருக்கே.
நல்லா மணமாக சமைக்கிறான், மணமாக சாப்பிட்றான். அடுப்பு தான் கொஞ்ச நேரம் கொஞ்சம் எரியலை, அதனால் ரெண்டு விறகு எடுத்து வச்சுக்குவோம்.
ரெண்டு நாள் ரெண்டு தான் வைப்பியா?
இல்லை இல்லை, இந்த பேர் எரியிற மாதிரி வச்சுக்குவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிடுவோம்.
ம்
ஏன்னா கொஞ்சம் ரொம்ப அரிசினா கறியில் கறி போயிடும், அடி பிடிச்சிடும். அதனால் வந்து லெவலாக அடிச்சுக்குவோம். ஏ நல்லா ஸ்மெல்லு செமையாக இருக்குடா. ஐயோ, நம்ம சமைச்சதா அப்படி இருக்குது.
தூ
கலரை பாரு, கலரை பாரு, நல்லா திக்காக அந்த கிரேவியை பாரு, அழகாக அந்த இது வந்துருக்கு வந்துயா.
வாசனை மட்டும்தான் வரும்.
ம் போய் இதில் ஊதி விட்டுக்கோடா. நல்லா கறி வந்துருச்சு, இப்போ இறக்கலாம். கீழே யாருங்க. ம் சூப்பராக இருக்குது. ஓகே ஓகே மக்களே, வாங்க சாப்பிட்டு பார்க்க போகிறோம் முயல் கறி.
இங்கிட்டு
எடுவானே, எல்லாரும் ஆளுக்கு ஒரு பீஸ் எடுங்க. ஒரே மாதிரி இருங்க, ஒரே மாதிரி தின்னுங்க. ம் ஏறா இந்தரா எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
சூப்பராக.
ஓகே, வேறு லெவலாக இருக்குது முயல் கறி. ம்
சபாஷ் கண்ணா.
எடுக்கிறான் பாரு, வந்த இப்போ நான் தான் சிமெண்ட் தாண்டா கற்றுக்கணும் சாப்பிட்றது எப்படின்னு.
சாப்பிட்றது எதுக்கியா கூச்சப்பட்டுக்கிட்டு?
ம் சாப்பிடும்போது கூச்சப்படக்கூடாது.
நம்பி
ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வந்து முயல் கறி சமைச்சு வேறு லெவலில் சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோவில் வந்துங்க சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பாய். பாய் சொல்லிடுறேன் இங்கேருந்தே.
பாய்.